நாம் ஒரு மதம் சார்ந்த தலைவனாக திப்பு சுல்தானை பார்க்கவில்லை, மத நல்லிணக்கத்தில் காலூன்றி நின்றவனாகத்தான் பார்க்கிறோம். 156 கோயில்களை கட்டி முடித்த சிருங்கேரி மடத்திற்கு தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருந்த திப்பு சுல்தானின் பிறந்த நாளை அலெக்சாண்டருக்கும் திப்பு சுல்தானுக்கும் ஒரு வேறுபாடு என்ன என்றால், போர்க்களத்திலேயே நின்று பல நாடுகளை வென்றாலும் கூட கடைசியாக அலெக்சாண்டர் போர்க்களத்தில் சாகவில்லை. களத்திலேயே நின்ற அலெக்சாண்டர் காய்ச்சலில் இறந்து போனார். களத்திலேயே இருந்த நெப்போலியன் வயிற்று வலியில் இறந்து போனான். திப்பு சுல்தான் தான் களத்தில் நின்று களத்திலேயே மடிந்து போன ஒரு மாதிரி. சிருங்கேரி மடம் வெளியிட்ட புத்தகம் நாம் வெளியிடவில்லை, பெரியார் திடலில் வெளியிடவில்லை, சிருங்கேரி மடம் வெளியிட்டிருக்கிறது. மதத்தை பார்க்காமல் மனிதர்களை பார்த்தவன் திப்பு சுல்தான் என்பதை இந்த புத்தகம் காட்டும். மாதவராவ் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற போது மராத்தியர்களும் அவர்களும் சேர்ந்து சிருங்கேரி மடத்தை அழித்து பரசுராம பாகு என்னும் தளபதி சிருங்கேரி மடத்தை இடித்ததோடு நிற்கவில்லை, சாரதா பீடத்தின் சிலையையும் புரட்டி போட்டான். சாரதா பீடத்தை எந்த இந்துவும் இடிக்க மாட்டான், ஒரே ஒரு பார்ப்பனரால் தான் அது முடியும். அவர்கள்தான் அதை செய்திருக்கிறார். கொஞ்சம் எனக்கு திப்பு சுல்தான் மீது ஒரு வருத்தம் உண்டு. அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பார்ப்பனர்கள் தவறு செய்தால் கூட நான் தண்டிக்கவில்லை, பார்ப்பனர்களை சிருங்கேரி மடத்துக்கு அனுப்புகிறேன், தண்டித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்.
வணக்கம் தோழர்களே. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் திராவிட நட்பு கழகத்தின் சார்பாக திப்பு சுல்தான் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பேராசிரியர் subavee அவர்கள் திப்பு சுல்தான் பற்றிய அரிய தகவல்களை வந்துட்டு சொல்லியிருந்தாரு. திப்பு சுல்தானுக்கும் அலெக்சாண்டருக்கும் இருக்கிற ஒற்றுமையும் வேற்றுமையையும் வந்துட்டு மிக தெளிவாகவே எல்லாத்துக்கும் புரியும்படி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சிருங்கேரி மடத்தை அடித்து அந்த சாரதா தேவியுடைய சிலையை வந்து புரட்டி போட்ட அந்த நபர் யாரு, அவருடைய பெயர் என்ன அப்படின்றதெல்லாம் இந்த காணொலியில வந்துட்டு பேராசிரியர் suba veerapandian அவர்கள் வந்துட்டு மிக தெளிவாகவே சொல்லியிருக்காரு. கூடவே அதுக்கு ஆதாரமா பாத்தீங்கன்னாக்கா திப்பு சுல்தானுக்கும் சிருங்கேரி மடத்துக்கும் நடைபெற்ற கடித போக்குவரத்துகள் குறித்து சிருங்கேரி மடமே வெளியிட்ட புத்தகத்தை அதுக்கு ஆதாரமா காட்டுறதை விட இன்னொன்னையும் கூடவே சொல்லியிருக்கார். திப்பு சுல்தான் மேல தனக்கு இருக்கிற இரண்டு முக்கியமான வருத்தங்களையும் தெரிவித்திருக்கிறாரு. இந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. கூட உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரிவிங்க. Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறோம்.
திப்பு சுல்தான் ஒரு மாவீரன் என்பதை அனைவரும் அறிவோம். ஆனால் திப்பு சுல்தானை வெறும் மாவீரன் என்கிற அந்த வட்டத்திற்குள் மட்டும் அடக்கிவிட முடியாது.
ஹைதர் அலி தன் மகனை பார்த்து கேட்டார், மகனே, உனக்கு பிறந்த நாள் வருகிறது, என்ன பரிசு வேண்டும்? திப்பு சுல்தான் சொன்னார், நான் இளவரசன், எனக்கு எல்லா சுகங்களும் எல்லா வசதிகளும் இருக்கின்றன, இதற்கு மேல் எனக்கு என்ன பரிசு வேண்டும்? ஹைதர் அலி சொன்னார், இல்லை, என் அப்பாவின் ஆசைக்காக, இந்த அப்பாவிற்காக நீ ஏதாவது ஒரு பரிசு கேள். திப்பு சுல்தான் கேட்டார், அப்படி நீங்கள் ஏதேனும் எனக்கு பரிசளிக்க விரும்பினால் என் பிறந்த நாளில் எனக்கு ஒரு நூலகத்தை அமைத்துக் கொடுங்கள் என்று கேட்ட ஒரு அறிவாளியின் பிறந்த நாள் அறிவு கூடத்தில், கல்விக்கூடத்தில் நடப்பதை விட பொருத்தம் வேறு என்ன இருக்க முடியும்? அது மட்டுமல்லாமல் நாம் ஒரு மதம் சார்ந்த தலைவனாக திப்பு சுல்தானை பார்க்கவில்லை, மத நல்லிணக்கத்தில் காலூன்றி நின்றவனாகத்தான் பார்க்கிறோம். அதனாலே தான் இங்கே கூட நம்முடைய கல்லூரியின் தாளாளர் அவர்களை பார்த்து நான் கேட்டேன், இது இஸ்லாமியர்களின் கல்லூரி, இஸ்லாமிய மாணவர்கள் எவ்வளவு பேர் படிக்கிறார்கள்? அவர் சொன்னார், இஸ்லாமிய மாணவர்கள் வெறும் 30% தான் படிக்கிறார்கள், மற்ற மதங்களை சார்ந்தவர்கள் தான் 70% படிக்கிறார். மத நல்லிணக்கத்தை தன் அரசாங்கத்தில் அமைத்து காட்டிய ஓர் அரசனுக்கு மத நல்லிணக்கத்தை இன்றும் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு கல்லூரியில் விழா எடுத்திருக்கிற திராவிட நட்பு கழகத்தை பாராட்டுகிறோம். திப்பு சுல்தானினுடைய அவர்களினுடைய வாரிசிலிருந்து இங்கே ஒரு நண்பர் வந்து உரையாற்றினார். கழுத்தில் அதே திப்பு சுல்தானின் புலிக்கொடி பறந்ததை நாம் பார்த்தோம். இது உண்மையான புலிக்கொடி. விடுங்கள். திப்பு சுல்தான் வரலாற்றை, அவருடைய மத நல்லிணக்கத்தை அனைவரும் பேசி முடித்ததற்கு பிறகு திரும்ப அதையே நான் சொல்ல வேண்டியதில்லை. ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் விடை சொல்ல வேண்டும். 156 கோயில்களை, இந்து கோயில்களை கட்டியவர் திப்பு சுல்தான் என்கிற வரலாற்று உண்மையை சேவியர் இங்கே எடுத்து வைத்தார். என்னுடைய கேள்வி இவ்வளவுதான். 156 கோயில்களை கட்டி முடித்த, சிருங்கேரி மடத்திற்கு தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருந்த திப்பு சுல்தானின் பிறந்த நாளை கர்நாடகத்தில் அரசு விழாவாக எடுக்கக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சி அரசு அறிவித்ததே எதனால்? இன்றைக்கு வரைக்கும் வேந்தர் அவர்கள் பேசுகிற போது சொன்னார், திப்பு சுல்தான் பிறந்த நாள் விழா வேறு எங்காவது நடக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார். இந்த நாட்டில் தொடக்கத்தில் விடுதலை போராட்டத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு ஆங்கிலேயர்களோடு மராத்தியர்களும் பேஷ்வாக்களும் ஆங்கிலேயர்களின் கூட்டணியில் இருந்த போதும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து களத்தில் நின்று போராடியவன் மாவீரன் திப்பு சுல்தான். திப்பு சுல்தானுக்கும் அலெக்சாண்டருக்கும் ஒரு பெரிய ஒற்றுமை உண்டு. அலெக்சாண்டர் 33 வயதுதான் இந்த உலகத்திலே வாழ்ந்தான். 33 வயதில் 16 ஆண்டுகள் போர்க்களத்தில் இருந்தான். அலெக்சாண்டர் எப்போது வாழ்ந்தான் என்று நான் நினைத்து பார்ப்பேன்.
திப்பு சுல்தான் 49 ஆண்டுகள் வாழ்ந்தார். அந்த 49 ஆண்டுகளில் 33 ஆண்டுகள் போர்க்களத்தில் இருந்தார். அவர் முதல் போருக்கு போகிற போது திப்பு சுல்தானின் வயது 16. 16 வயது தொடங்கி 33 ஆண்டுகள் 49 வயதும் போர்க்களத்திலேயே இருந்து மாண்டார். அலெக்சாண்டருக்கும் திப்பு சுல்தானுக்கும் ஒரு வேறுபாடு என்ன என்றால், போர்க்களத்திலேயே நின்று பல நாடுகளை வென்றாலும் கூட கடைசியாக அலெக்சாண்டர் போர்க்களத்தில் சாகவில்லை. பாபிலோனில் ஒரு அரண்மனையில் காய்ச்சலில் இறந்து போனார். என்ன ஒரு பெரிய முரண்பாடு என்றால், களத்திலேயே நின்ற அலெக்சாண்டர் காய்ச்சலில் இறந்து போனார், களத்திலேயே இருந்த நெப்போலியன் வயிற்று வலியில் இறந்து போனான். திப்பு சுல்தான் தான் களத்தில் நின்று களத்திலேயே மடிந்து போன ஒரு மாவீரன். இந்தியாவுக்காக போரிட்ட ஒரு மாவீரனை, எல்லா மதத்தினரோடும் இணக்கமாக இருந்த ஒரு மாவீரனை எதற்காக மறைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்? எதற்காக திராவிட நட்புக் கழகம் அவருக்கு விழா எடுக்கிறது? திராவிட நட்புக் கழகத்துக்கும் திப்பு சுல்தானுக்கு என்ன தொடர்பு? இரண்டுக்குமே ஒரே காரணம்தான். பிறப்பினால் அவன் இஸ்லாமியன் என்பதால் அவரை மறைக்க வேண்டும் என்று இந்துத்துவ சக்திகள் கருதுகின்றன. எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் மனிதநேயமுடைய விடுதலை போராளியை போற்ற வேண்டும் என்பதற்காக திராவிட நட்புக் கழகம் விழா எடுக்கும். இதுதான் அடிப்படை. இஸ்லாமியன் என்பதற்காக அவர்கள் மறைக்கிறார்கள், இஸ்லாமியர் என்பதற்காக நாம் விழா எடுக்கவில்லை. திப்பு சுல்தான் யாராக இருந்தாலும் திராவிட நட்புக் கழகம் விழா எடுக்கும். காரணம், எங்களுக்கு மதம் இரண்டாம் பட்சம். மதம் அவரவர் நம்பிக்கை, அவரவர் அனுபவம். மனித நேயமும் தியாகமும் இயல்பானது, பொதுவானது, எல்லோருக்கும் உரியது. தொடர்ந்து மத நல்லிணக்கத்திற்கு என்னவெல்லாம் திப்பு சுல்தான் செய்திருக்கிறார் என்பதை நான் சொல்லுவதை விட, சசிகாந்தும் சேவியரும் சொல்லுவதை விட இந்த புத்தகம் கூடுதலாக சொல்லும். இந்த புத்தகத்தில் பல இடங்களை படித்து காட்ட வேண்டும் என்று நினைத்தேன், நேரம் இல்லை. இந்த புத்தகத்தை பற்றி மட்டும் சொல்லுகிறேன், தேடி படியுங்கள். இதை என்னுடைய அருமை நண்பர் லாரன்ஸ் எனக்கு தேடி கொண்டு வந்து கொடுத்தால் மிகப்பெரிய அரிய ஒரு சொத்தாக இந்த புத்தகம் என்னிடத்தில் இருக்கிறது. The records of the Sringeri Dharma Samsthanam, Sringeri மடம் வெளியிட்ட புத்தகம். நாம் வெளியிடவில்லை, பெரியார் திடலில் வெளியிடவில்லை, சிருங்கேரி மடம் வெளியிட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தில் ஹைதர் அலி, திப்பு சுல்தான் இருவருக்கும் சிருங்கேரி மடத்துக்கும் நடந்த கடித போக்குவரத்தில் 47 கடிதங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அன்பு கூர்ந்து இந்த கடிதங்களை படியுங்கள். 47 கடிதங்கள். எத்தனை தூரம் எந்த மதத்தை பற்றிய கவலையும் இல்லாமல், மதத்தை பார்க்காமல் மனிதர்களை பார்த்தவன் திப்பு சுல்தான் என்பதை இந்த புத்தகம் காட்டும். சிருங்கேரி மடம் காட்டியிருக்கிற தந்திருக்கிற புத்தகம். ஒரு செய்தியை சொல்லுகிறேன்.
1791 அந்த ஆண்டுகளை எல்லாம் நண்பர்கள் சொல்லிவிட்டார்கள். 1750லிருந்து 99 வரைக்கும் 49 ஆண்டுகள் அவன் அங்கே போராடி கொண்டிருந்த அதே காலகட்டத்திலே தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் திருநெல்வேலி சீமையிலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினான். ஒரே காலகட்டம். இதில் கடைசி 10 ஆண்டுகள் மொத்தம் 47 கடிதங்கள் இருக்கின்றன. ஹைதர் அலி எழுதிய கடிதங்களை எல்லாம் விட்டுவிட்டார். 1790லிருந்து 99 வரைக்கும் திப்பு சுல்தானுக்கும் சிருங்கேரி மடத்துக்கும் இடையில் நடந்த கடித போக்குவரத்தில் 11 கடிதங்கள் ஆவணமாக இதில் இருக்கின்றன. இதில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? திப்பு சுல்தான் எழுதிய கடிதங்கள் எல்லாம் கன்னடத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. சிருங்கேரி மடம் அளித்த பதில் எல்லாம் சமஸ்கிருதத்தில் இருக்கிறது. உதவியை பெற்றுக்கொண்டவர்கள் அவர்கள். குறைந்தது அவன் மொழியில் நன்றி சொல்ல வேண்டும் என்கிற நாணயம் கூட இல்லாதவர்கள். கன்னடத்திலே வந்த கடிதங்கள் எல்லாம் உதவி செய்கிற கடிதங்கள், சமஸ்கிருதத்திலே விடை எழுதுகிறார்கள். 1791வது ஆண்டு வந்த கடிதம் என்ன என்பது மிக முக்கியமானது. பல கடிதங்கள் இருக்கின்றன, குறிப்பாக 11 கடிதங்கள். நான் ஒரே ஒரு கடிதத்தை எடுத்து காட்டுகிறேன், அவ்வளவுதான் நேரம் இருக்கிறது. 1791ஆம் ஆண்டு மராத்திய மன்னர்களும் பேஷ்வாக்களும், பேஷ்வாக்கள் யார்? சேவியர் எடுத்து சொன்னார். பேஷ்வாக்கள் என்பவர்கள் பார்ப்பனர்கள். அவுரங்கசீபினுடைய ஆட்சி காலம் முடிகிறது. சிவாஜியினுடைய காலத்திற்கு பிறகு 1707 அவுரங்கசீபினுடைய காலம் முடிந்ததற்கு பிறகு ஆட்சிக்கு வருகிற பார்ப்பனர்கள் தான் பேஷ்வாக்கள். அவர்கள் முழுக்க முழுக்க பார்ப்பனர்கள். மாதவராவ் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற போது, மாதவராவ் தான் அந்த அரசர்களில் குறிப்பிடத்தக்கவன். மாதவராவ் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற போது மராத்தியர்களும் அவர்களும் சேர்ந்து சிருங்கேரி மடத்தை அழித்து பரசுராம பாகு என்னும் தளபதி, அந்த பெயரை நான் அழுத்தமாக சொல்வதற்கு காரணம் பெயரே யார் என்று சொல்லும், பரசுராம பாகு என்னும் தளபதி சிருங்கேரி மடத்தை இடித்ததோடு நிற்கவில்லை, சாரதா பீடத்தின் சிலையையும் புரட்டி போட்டான். ஒன்றை நான் இந்த இடத்தில் சொல்லுகிறேன், நான் எந்த மதத்தையும் சாராதவன், எந்த கடவுள் நம்பிக்கையும் இல்லாதவன். ஆனால் ஒன்றை அறிவேன், எந்த ஒரு இஸ்லாமியனும் எந்த ஒரு பள்ளிவாசலையும் ஒரு நாளும் இடிக்க மாட்டான். சாரதா பீடத்தை எந்த இந்துவும் இடிக்க மாட்டான். ஒரே ஒரு பார்ப்பனரால் தான் அது முடியும். அவர்கள்தான் அதை செய்திருக்கிறார். இந்துக்கள் செய்ய மாட்டார்கள், பார்ப்பனர்கள் செய்வார்கள் என்று நான் சொல்வதில் இருக்கிற இடையில் இருக்கிற வேறுபாட்டை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சாரதா பீடத்தின் சிலையையும் புரட்டி போட்டான். அப்போது சங்கராச்சாரியார் அந்த சிருங்கேரி மடத்தை விட்டே ஓட நேர்ந்தது. சிருங்கேரி மடம் எங்கே இருந்தது? ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் திப்பு சுல்தான் அரண்மனையிலிருந்து வெறும் 300 அடி தொலைவில் இருந்தது, மிக அருகில் இருந்த ஒன்று. அந்த சங்கராச்சாரியார், சிருங்கேரி சங்கராச்சாரியார் அந்த இடத்தை விட்டே கார்கிலா என்கிற ஊருக்கு போய்விட்டார். கார்கிலாவிலிருந்து எழுதிய கடிதம் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. கார்கிலாவிலே இருந்து அவர் யாருக்கு எழுதுகிறார் பாருங்கள், வரலாற்றை பாருங்கள். இடித்தவன் பரசுராம பாகு, ஒரு இந்து. இடிக்கப்பட்டது இந்துக்களின் மடம். யாரிடத்தில் உதவி கேட்கிறார் என்றால் திப்பு சுல்தான் என்கிற இஸ்லாமிய மன்னரிடம் அவர் உதவி கேட்டார். அந்த கார்கிலாவில் இருந்து வந்த கடிதத்திற்கு திப்பு சுல்தான் விடை எழுதினார். அப்போது கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தின் மதிப்பு, நீங்கள் அந்த பணத்தின் மதிப்பை அந்த காலத்தோடு ஒட்டி பார்க்க வேண்டும், இன்றைக்கு அல்ல. 225 ஆண்டுகளுக்கு முன்னால் கொள்ளையடிக்கப்பட்ட அந்த பொருள், சொத்து, பணத்தின் மதிப்பு 60 லட்சம். 60 லட்சம் என்றால் இன்றைக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கு சமம். திப்பு சுல்தான் எழுதினார், குரு நீங்கள் கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன், இழந்த செல்வத்தை உங்களுக்கு நான் தருவேன் என்று எழுதிய திப்பு சுல்தான். யார் தருவார் இந்த அரியாசனம் என்பது போல யார் செய்வார் இந்த உதவியை? கொஞ்சம் எனக்கு திப்பு சுல்தான் மீது ஒரு வருத்தம் உண்டு. அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பார்ப்பனர்கள் தவறு செய்தால் கூட நான் தண்டிக்கவில்லை, பார்ப்பனர்களை சிருங்கேரி மடத்துக்கு அனுப்புகிறேன், தண்டித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அது மட்டுமல்லாமல் ஒரு யாகத்தை நடத்துங்கள், சகசர சண்டி யாகம். அதாவது இந்த யாகம் நடத்தினால் அதற்கு பல விளைவுகள் உண்டு என்று இவர்கள் நம்புவார்கள். யாகம் நடத்தினால் மழை வரும். மழை வருவதற்கு யாகம் நடத்துகிறவர்கள் மழை பெய்யும் போதும் ஒரு யாகம் நடத்தி இருக்கலாம். சென்னை மக்கள் வெள்ளத்தில் இருந்த போது எந்த யாகமும் உதவவில்லை. ஐயா பெரியார் அவர்கள் வைக்கம் போராட்டத்தில் ஈடுபட்டு அருவிக்குத்து என்கிற இடத்தில் சிறையில் இருந்தார். அப்போது அந்த திருவிதாங்கூர் மன்னர் ஒரு யாகம் நடத்தினார். அந்த யாகத்துக்கு பெயர் சத்ரு சம்ஹார யாகம். சத்ரு என்றால் எதிரி, மித்ர என்றால் நண்பன், சத்ரு என்றால் எதிரி. சத்ரு சம்ஹார யாகம், எதிரியை அழிக்கும் யாகத்தை அந்த மகாராஜா நடத்தினார். நடத்தி சில நாள்களில் இறந்து போய்விட்டார். பெரியார் இல்லை, அந்த மகாராஜா இறந்து போய்விட்டார். தந்தை பெரியார் சிறையில் இருக்கிற போது ஒரு செய்தி வருகிறது, மகாராஜா பெருநாடு ஏகினார். பெருநாடு ஏகினார்னா செத்து போயிட்டார்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஒரு முறை பெரியாரிடத்துல ஒருவர் இறந்து போய்விட்டார், அவரை காலமானார் என்று எழுதுவதா இயற்கை எய்தினார் என்று எழுதலாமா என்று கேட்டபோது பெரியார் சொன்னார், செத்து போனவரை செத்து போயிட்டார்னு எழுதுன்னார். செத்து போயிட்டாருங்கிறது அவ்வளவு நல்லா இல்லையே, செத்து போறது நல்லா இருக்காதுப்பான்னார். அது நல்லா இருக்காது.
பெருநாடு ஏகினார் என்றால் சத்ரு சம்ஹார யாகத்தை நடத்திய மகாராஜா இறந்து போய்விட்டார். ஆனால் திப்பு சுல்தான் நம்புகிறார். என்ன நம்புகிறார் என்றால், இந்த மக்கள் எங்கள் மக்களுக்காக நான் போர் புரிகிறேன், இருந்தாலும் நீங்கள் சகசர சண்டி யாகத்தை நடத்துங்கள் என்று கேட்கிறார். இது இரண்டும் திப்பு சுல்தான் மீது எனக்கு ஒரு வருத்தம். இந்த பயலு யாகம் நடத்தி நாட்டு மக்கள் நல்லா இருப்பான்னு திப்பு சுல்தான் நம்பலாமா என்கிற கோபம் எனக்கு உண்டு. நான் அதை மறைக்காமலேயே சொல்லுகிறேன். இவ்வளவு தூரம் அவர்களோடு இணக்கமாக நெருக்கமாக இருந்த திப்பு சுல்தான் ஏன் மறைக்கப்படுகிறார் என்கிற ஒரே கேள்வி மட்டும்தான். இஸ்லாமியர் என்கிற காரணத்துக்காக நீங்கள் மறைப்பீர்கள் என்றால் இந்த நாட்டுக்கு பாடுபட்டவன் யாராக இருந்தாலும் அவனை உயர்த்தி பிடிப்பது எங்கள் வேலை என்று இந்த விழாவை நடத்துகிறோம். நாங்கள் சார்ந்திருக்கிற திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பாக 2 முறை இதற்கு முன்னாலும் திப்பு சுல்தான் பிறந்த நாளை நடத்தி இருக்கிறோம். இது 3வது முறையாக திராவிட நட்பு கழகம் நடத்துகிறது. நண்பர்களே, திப்பு சுல்தான் மட்டுமில்லை, மக்களுக்கு பாடுபட்டவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தால் வரலாற்றில் கவனமாக மறைக்கப்பட்டிருக்கிறார்கள். 2 எடுத்துக்காட்டுகளை மட்டும் சொல்லுகிறேன். நாம் எல்லோரும் அறிந்த நவகாளி யாத்திரையின் போது காந்தியாரின் பயணம், இந்தியா பாகிஸ்தான் என்று நாடுகள் பிரிந்த போது நடைபெற்ற கலவரத்தில், மிகப்பெரிய கலவரம், அந்த கலவரத்தில் நடந்து போய் அந்த மக்களை எல்லாம் பார்த்தவர் காந்தியார். அது காந்தியாரினுடைய அந்த யாத்திரை என்று தொடர்ந்து படிக்கிறோமே, காந்தியார் மட்டும் போகவில்லை. பாடப்புத்தகங்கள் சொல்லாது, காந்தியாரோடு சேர்ந்து நடந்தவர் கான் அப்துல் கஃபார் கான். அதனாலே தான் அவருக்கு எல்லை காந்தி என்று பெயர். காந்தியாரோடு சேர்ந்து நடந்த கான் அப்துல் கஃபார் கான் பெயர் ஏன் மறைக்கப்படுகிறது? சாவித்ரிபாய் பூலே, ஜோதிராவ் பூலே என்பதை நாம் அறிவோம். அவர்கள்தான் மராத்தியத்திலே கல்விக்கான புரட்சியை தொடங்கியவர்கள். பட்டியலின மக்களுக்கும் பெண்களுக்கும் கல்வி தர வேண்டும் என்பதற்காக போராடியவர்கள். அவர்கள் பெயர் சொல்லப்படுவதில் பெருமகிழ்ச்சி. ஆனால் அவர்களுக்கு வீடு தந்து பள்ளிக்கூடம் நடத்துவதற்கும் இடம் தந்த பெண்ணின் பெயர் ஃபாத்திமா ஷேக் என்பதை ஏன் சொல்ல மறுக்கிறோம்? ஃபாத்திமா ஷேக் இல்லை என்றால் ஜோதிராவ் பூலேயும் சாவித்ரிபாய் பூலேயும் அவர்களின் பெற்றோர்களால் விரட்டப்பட்டார்கள். இவை எல்லாவற்றையும் நான் மறுபடியும் சொல்லுகிறேன். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, மதம் சார்ந்த நண்பர்களை உயர்த்துவதும் மற்றவர்களை தாழ்த்துவதும் நமக்கு நோக்கம் இல்லை. ஆனால் மதத்தின் காரணமாக மட்டுமே ஒரு பிரிவினரை இந்த சமூகம் அழுத்த முயற்சிக்கிறது. இன்றைக்கு இருக்கிற அரசியல் மதவாத அரசியலாக இருக்கிறது. நாங்கள் மதம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது அவரவர் விருப்பம். ஆனால் மதவாத அரசியல் வேண்டாம் என்பதில் திராவிட நட்பு கழகம் என்றைக்கும் உறுதியாக இருக்கும்.
திப்பு சுல்தான் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவது வெறும் விழாவுக்காக இல்லை. மறுபடியும் இந்த மண்ணில் மத நல்லிணக்கம் மலர வேண்டும், மதவாத அரசியல் ஒழிய வேண்டும் என்பதற்காகத்தான் வேலையை தொடங்குங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjpல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்தை கைகட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, வீழ்ந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.